ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேங்க. அதனால் இப்போ சேர்த்துக்கிற வெந்தயம் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகு ஜீரகத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகு ஜீரகம் கூட சேர்த்து நீங்கள் வதக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குழம்பு கொதிக்கும் போது பத்தலைன்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விடலாம். அதுக்கப்புறமா புளிக்கரைசல் ஊற வச்சுருக்கேன். அதையும் புளியை நல்லா கரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஊற்றிட்டு இது நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்திருக்குதுங்க. இப்போ இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அந்த வெல்லம் சேர்த்து பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரக்குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பண்ணோம்னா நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போது வெல்லம் சேர்த்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அது அங்கே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நாளும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.